நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் பாம்பை எந்த இடத்தில் கண்டாலும் அதனை கொல்லுங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிச்சயமாகவே பாம்புங்கிறது வந்து மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷ பிராணி. அப்படி இருக்கும்போது அந்த பாம்பு நம்மளுடைய கனவுல வந்தா நிச்சயமாக நம்ம பயப்படதான் செய்வோம். அது நமக்கு ரொம்பவுமே வந்து ஒரு பயத்தை தான் ஏற்படுத்துமே தவிர அது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது. அப்படி இருக்கும்போது அந்த பாம்பு அப்படிங்கிறது நிச்சயமாக சைத்தானுடைய புறத்திலிருந்து வந்த அது ஒரு கெட்ட கனவு தான். பாம்பு துரத்துவதாக இருக்கட்டும், கொத்துவதாக இருக்கட்டும், விழுங்குவதாக இருக்கட்டும். சோ பாம்பு அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக நம்மளை வந்து பயமுறுத்தக்கூடியதாகவும் ஆஹ் நம்மளுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் தான் இருக்குதுங்கிறதுனால சோ அது வந்து ஷைத்தானிடமிருந்து வந்த நிச்சயமான கெட்ட கனவாக தான் இருக்கு. சோ இந்த தருணத்துல நம்ம என்ன செய்யணும்னாக்கா, இடது பக்கமாக மூன்று முறை துப்பிவிட்டு ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடம் நம்ம துவா கேட்க வேண்டும். மேலும் இது போல கெட்ட கனவு காணும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து ஒழு செய்துவிட்டு இரண்டு ரக்காயத்துகள் தொழுதும் அல்லாஹ்விடம் துவா கேட்டு.